PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் விவசாய நிலம்தான். இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் தோட்டப்பாடி கிராமத்தில் உள்ளது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 90 சென்ட் நிலம் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. இந்த நிலத்தில் பார்த்தோன்னா 5 தென்னை மரம் உள்ளது. இந்த நிலத்திற்கு போக வழித்தடம் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் மண் பாதையில் செல்ல வேண்டும். தார் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் பாதையில் செல்ல வேண்டும். சுற்றியெல்லாம் எல்லாமே பயிர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வீடுகள் உள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா 90 சென்ட் மொத்தமும் 30 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.